Welcome to our channel. Two thousand twenty five T N TET எக்ஸாமுக்கான hall ticket வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டேட் பார்த்துக்கோங்க, three eleven two thousand twenty five இன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டெட் பேப்பர் ஒன்னுக்கும் சரி, டெட் பேப்பர் டூக்குமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் உங்கள் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெட் பேப்பர் ஒன் வந்து எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா fifteen eleven two thousand twenty five. T N TET paper two sixteen eleven two thousand twenty five. இங்கே இருக்க பார்த்தீங்களா, click here to download the hall ticket அப்படின்னு இருக்கு இல்லையா? இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கேட்கும். நீங்கள் லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஹால் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தலாம். நீங்கள் ஹால் டிக்கெட் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் டவுன்லோட் பண்ண முடியும். செப்பரேட்டாக ஃபிசிக்கல் காப்பிலாம் அனுப்ப மாட்டாங்க. அதான் ஃபஸ்ட் பாயிண்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் செக் பண்ணிக்காங்க. ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா டிஆர்பியை காண்டாக்ட் பண்ணிவிடுங்க, அதான் ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு கொடுத்துருக்காங்க. And this is purely professional அது மாதிரி கொடுத்துருக்காங்க. Hall ticket does not constitute any offer of employment. Hall ticket வந்ததுனா மட்டும் எம்ப்ளாய்மெண்ட்க்கு உறுதி கொடுக்க முடியாது, எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும். No request for change of examination centre will be consider. Examination centre வந்து மாற்ற மாட்டாங்க உங்களுக்கு, எக்காரணத்தை கொண்டும் வந்து நீங்கள் மாற்ற முடியாது. No candidates will be allowed to enter into the examination hall after gate closing time. அதாவது நைன் தேர்ட்டி ஏஎம்குள்ளே அங்கே இருக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அது போல் ஒன் ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் வந்து கம்பல்சரி அங்கே இருக்கணும். பிடபிள்யூ கேண்டிடேட்ஸ்னால் டூ பிஎம் வரைக்கும் இருக்கணும். ஹால் டிக்கெட் கண்டிப்பாக எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது போல் ஏதாவது ஒரு ஒரிஜினல் ஐடி கார்டு கொண்டு போயிடுங்க. ஆதார் கார்டு இல்லைனா PAN card, passport, driving licence ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போனால் போதும். கண்டிப்பாக இந்த ஒரு ஒரிஜினல் ப்ரூஃப் வந்து கேட்பாங்க. அது இல்லைனாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு candidate will be supplied question booklet including rough work sheet. அதிலே ரஃப் ஒர்க் ஷீட்டும் இருக்கும். அதில் நீங்கள் வந்து ரஃப் ஒர்க்ஸ் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து transparent black ball point pen தான் யூஸ் பண்ணணும். அது கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும் கொடுக்கல, டிரான்ஸ்பரண்ட். ஏன்னா அது கொஞ்சம் டிரான்ஸியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதா எடுத்துகிட்டு போங்க. அட்டண்டன்ஸ் ஷீட்டு, ஓஎம்ஆர் ஷீட் எல்லாமே அந்த பெண்ணால் தான் நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. அது போல் மற்ற எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. Mobile phone, microphone, any other acc associated accessories, calculator, log tables எதுவுமே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. Candidates are not allowed to carry any printed or hand written material except hall ticket தவிர வேறு எதுவுமே கையில் வச்சுருக்கக்கூடாது. எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா multiple choice objective type question, three hours duration. P W candidates இருந்தால் ஃபோர் ஹவர்ஸ் டியூரேஷன். அப்புறம் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. நம்பர் ஆஃப் எம்சிக்யூஸ் எவ்வளோ இருக்கும். சைல்டு டெவலப்மெண்ட் பெடகாகிக்கு தேர்ட்டி, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒன் மார்க்கு தேர்ட்டி மார்க்ஸு. தமிழ் லாங்குவேஜுக்கு தேர்ட்டி மார்க்ஸு, லாங்குவேஜ் டு இங்கிலீஷ்க்கு தேர்ட்டி மார்க்ஸு, மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ்னால் சிக்ஸ்டி மார்க்ஸு, இல்லை சோஷியல் சயின்ஸ்னால் அதுக்கு ஒரு சிக்ஸ்டி மார்க்ஸு. நீங்கள் என்ன சூஸ் பண்ணியிருப்பீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு கொஸ்டின் வரும். கம்ப்ளீட் சைலன்ஸாக இருக்கணும் எக்ஸாமினேஷன் ஹாலில், அது கொடுத்துருக்காங்க. மிஸ்பிஹேவியர் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க.
அப்புறம் ஹால் டிக்கெட் வந்து ரீட்டைன் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு வேளை பாஸ் ஆனாலும் உங்களுக்கு ஹால் டிக்கெட் காப்பி கேட்கலாம், அதனால் பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகே, இதான் உங்களுக்கு தேவையான முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் இதுதான். tet exam prepare பண்ணிட்டு இருக்க எல்லா ஆசிரியர்களுக்கும் வந்து ஆல் the best. நீங்கள் இப்போ ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்ன படிச்சிருந்தாலும் ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கிட்ட வந்துடுச்சு டேட்டு, அதனால் நல்லா எழுதுங்க எக்ஸாம். Thank you for வாட்சிங்.